Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நான்வெஜ் பிரியர்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமான காடை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன விரல் சைஸுக்கு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கணும். கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் நைஸாக அரைப்படும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்படணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ எப்படி இந்த கிரேவி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இது கூட நாம் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த வெங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா கோல்டன் ஃப்ரை வரணும், கருகிடக்கூடாது, கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா வந்து இந்த வெங்காயம் கோல்டன் ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நமக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்துட்டு நாம் அரைச்சி வச்ச இந்த மசாலாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா சுருளை வதக்கி எடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு இந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போகும், நமக்கு இந்த கிரேவியும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வருது. அந்த அளவுக்கு நல்லா இதுக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுருளை வதக்கி எடுங்க. இந்த அளவு வரணும். நல்லா கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பார்க்கும்போதே நல்லா நல்லாயிருக்கும். இப்போது இது கூட நம்ம வந்து காடை வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த காடை துண்டுகளை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கூட நல்லா வந்து இந்த மசாலா வந்து இந்த காடையில் எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா புரட்டி எடுத்து விடுங்க. ஸ்டவ்வை வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஒட்டுற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் ஒட்டி வர மாதிரி நல்லா இதை கிளறி விடுங்க.
இந்த அளவுக்கு மசாலா வந்து இந்த காடையில் எல்லா பக்கமும் நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா புரட்டிடுங்க. நாம் தண்ணி ஊற்றுற வரைக்கும் இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், நம்ம எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா இந்த மசாலா வந்து காடையோடு ஒட்டி சேர்ந்து வந்திருக்கு. அப்போ தான் நம்ம இந்த பீசஸ் சாப்பிடும்போது நல்லா வந்து நல்லா நல்லா இந்த காரம்லாம் உள்ளே இறங்கி வரும். அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூடவே நாம் ஒரு ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலை. இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காடை நல்லா வெந்து வரணும். நாம் ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா காடை பீஸும் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா இதோட மசாலா நம்ம போட்ட காரம்லாம் இந்த காடையில் இறங்கி நல்லா வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். நல்லா நம்ம ஊற்றின தண்ணி அளவும் நல்லா வற்றி ஓரளவு திக்காயிட்டிருக்கு பாருங்கள். ஆனால் நம்ம ஊற்றின தண்ணி வற்றுற வரைக்கும் டைம் எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த அளவு வரணும். அப்போ தான் நமக்கு ஒரு கிரேவி பதம் கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே தண்ணியாக ஒரு குழம்பு மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும். இதை அப்படியே வச்சுடுங்க. தண்ணியெல்லாம் வற்றி வந்து நல்லா ஒரு கிரேவி பதம் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது ஒரு சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.